வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நான் திருவண்ணாமலை மனவளக்கலை மூலமாக இந்த பிரம்மஞான கோர்ஸுக்கு பயில வந்துள்ளேன். எனது அனுபவம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு உண்மையிலேயே நான் வந்து ஒரு பத்து வருஷம் ஐயப்ப பக்தர், அடுத்தது சிவபக்தர், இப்படி எல்லாம் சுவாமிகளை தான் ரொம்ப அதிகமா நான் நம்பியிருந்தேன். ஆனா இந்த மனவளக்கலை இந்த ஒரு பத்து வருஷமா நான் வீணாகிட்டமேன்றது எனக்கு மனசுக்குள்ளார. நான் வந்து இபியில வந்து ஜேயாக இருக்கிறேன் நகர ஆபீஸ்ல. இப்ப நான் வந்து இப்ப இங்க வந்த பிற்பாடு எங்களுடைய அலுவலகத்திலேயே அனைவருமே என்னுடைய நடவடிக்கை பாவனைகள் அனைத்துமே மாறிவிட்டது என்று என்னை ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். காரணம் என்ன என்று சொன்னால், அதற்கு முன்னாடியே நான் ஒரு அன்பு, பரிவு, ஈகை இப்படி எல்லாருக்குமே நான் அன்பா பழகிறது இல்ல. நான் அப்படி கடற்கரைக்கு போவேன், வருவேன், அப்படி பார்ப்பேன். ஆனா இப்போ எல்லாருக்குமே இந்த கடந்த ஒரு எட்டு மாத காலங்களா என்னுடைய செயல், சொல், செயல் எல்லாமே சொல்லுவாங்களே, அது மாதிரி என்னுடைய செயலிலும் என்னுடைய சொல்லிலும் அனைத்துமே ஒரு வித்தியாசமாக இருக்குது. எங்க வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா, எங்க வீட்டுல கூட இப்போ நான் எப்பயுமே கொஞ்சம் அப்படியே மௌனமா இருப்பேன். என்னடா இப்படி மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு ஆச்சரியப்படுவாங்க. அவங்களை யாரையும் திட்ட மாட்டேன், பேச மாட்டேன். இப்படிலாம் இருக்கும்போது அவங்களுக்கே மன சந்தோஷமாயிடுச்சு. இப்போ ஆஹ் அந்த அந்த அளவுக்கு என்னுடைய குடும்பம், என்னுடைய உறவினர்கள், என்னுடைய ஆபீஸ்ல பயிலும் மாணவர்கள், பணிபுரியவர்கள் அனைவரும் நல்ல ஒரு மாற்றத்திற்கு இந்த மனவளக்கலை ஒரு முக்கியமான அடிக்கோலாக அமைந்துள்ளது. அப்படி பார்க்கும் பொழுது அது எங்கிருந்து வந்து பிரம்மஞானம் போறோமே என்னமோ ஏதோ ஒரு மாதிரியா தான் இருந்தது. என்னடா கோர்ஸ் எடுத்து போதாங்களோ நான் நானே யோசனை பண்ணேன். ஆனா பிரம்மஞானம்ன்றது வந்து அந்த கடவுளை எங்கு காண்போம் என்ற ஒரு சொல்ல அவங்க சொன்னாங்க. அந்த கடவுள் எங்க இருக்கிறார் என்பதை பார்த்தீங்கன்னா எல்லாருடைய மனதிலும் இருக்கிறார், எல்லாருடைய உருவத்திலும் இருக்கிறார். எல்லா ஆசிரியர்களும் பிரம்மஞானிகள். அவருடைய அவர் மூலமாக என்னுடைய கடவுளை பார்க்கிறேன். நான் பயின்ற இந்த திருவண்ணாமலை மனவளக்கலை அந்த ஆசிரியர்களும் ஒரு தெய்வமாகத்தான் பார்க்கிறேன். அதே போல இங்கு ஆசிரியர்களாக வந்து இந்த மூன்று நாள் பயிற்சியும் மூன்று திறமைகளை அவரவர்களுக்குரிய பங்குகளை அழகாக வெளிப்படுத்துகிறார்கள். இந்த இந்த பயிற்சி என்பது எங்களுக்கு மிகவும், அதாவது வாழ்க்கைக்கு உண்மையிலே இந்த பயிற்சி என்பது மிக மிக முக்கியம். இளைய தலைமுறைகள், வரும் தலைமுறைகள், இன்னும் வரும் தலைமுறைகள் இந்த உலகமே முன்னேறுவதற்கு இது ஒரு பெரிய அடிக்கோலாகத்தான் இருக்கும். கண்டிப்பாக அவர் மகரிஷி சொன்ன மாதிரி வருங்காலம் இந்த மனவளக்கலை மூலம் சென்றால் இது வந்து எல்லாமே எந்த ஒரு சண்டை சச்சரவு அப்படி இப்படி எதுவுமே இல்லாம உண்மையிலே மனநிறைவோடு வாழ்வோம் அப்படி என்று சொல்லிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த இந்த ஆழியாறு அறக்கட்டளையின் சார்பாகவும் எனக்கு வாய்ப்பளித்த திருவண்ணாமலை மன மனவளக்கலை மனவளக்கலை மன்றத்திற்கும் எனது ஆழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.